Friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுனா எஸ்பெஷலி IIT Roorkee ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி நீங்கள் ஐஐடியில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எஸ்பெஷலி JEE advance exam எழுதணும். JEE advance exam யார் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து IIT Roorkee வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷமுமே top seven premier I I T institutions வந்து ஒவ்வொரு வருஷமும் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த வருஷம் யார் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா IIT Roorkee வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அவங்க ஒரு இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி நீங்கள் இப்போ ஜோசா கவுன்சிலிங் அட்டன் பண்ணி சீட் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அங்கே வந்து பர்டிகுலராக JEE mains exam எழுதி நீங்கள் ஜோசா கவுன்சிலிங் அட்டன் பண்ணிங்கன்னா என்ஐடிஸ், ட்ரிபிள் ஐடிஸ், ஜிஎஃப்டியில் ஜாயின் பண்ணலாம். Even though J E E advance exam எழுதி நீங்கள் வந்து நல்ல ரேங்கிங் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஐஐடியில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதுதான் ஜோசா கவுன்சிலிங்கோட ரூல் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ வந்து IIT Roorkee வரும் இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோசா கவுன்சிலிங்கில் IISc பெங்களூரும் இன்க்ளூட் ஆகுது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கிரேட் நியூஸ் அப்படின்னே சொல்லாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்பெஷலி ஒவ்வொரு வருஷமுமே நீங்கள் JEE mains exam எழுதுவீங்க, குவாலிஃபை ஆவீங்க ஜேஇ அட்வான்ஸுக்கு. ஜேஇ அட்வான்ஸில் குவாலிஃபை ஆன பிறகு நல்ல ரேங்கிங் வச்சுருக்கீங்க ஜேஇ அட்வான்ஸில் அப்படின்னா உங்களுக்கு பர்டிகுலராக ஜோசா கவுன்சிலிங்கில் நீங்கள் ஐஐடிலே சீட்ஸ் எடுக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் எஸ்பெஷலி இந்த ஜோசா கவுன்சிலிங்கில் I I Ts, N I Ts, triple I Ts, G F Ts நாலு இன்ஸ்டிடியூஷன்ஸ் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தி ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒவ்வொரு பர்டிகுலர் என்ஐடிஸ், ஐஐடிஸ், ஜிஎஃப்டிஸ்லேயே இருக்குது. இதை தாண்டி நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா IISc பெங்களூரும் இந்த ஜோசா கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி IIT Roorkee வந்து அவங்களோட வெப்சைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த IISc Bangalore பற்றி டீட்டெயிலாக ஒரு ஒரு சில கண்டென்ட்டை வந்து நம்ம உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா IISc பெங்களூருங்கிறது இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெங்களூரில் இருக்குங்க. ஈவன் தோ ஐ என்ஐடிஸ்க்கு ஈக்குவலாக டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து IIT சொல்லுவாங்க. இந்த ஐஐடிஸ்க்கும் அப்பர் கிரேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா IISc Bangalore அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து IIT மெட்ராஸ்க்கு ஈக்குவலாக அதுக்கு மேலே நல்ல ரேங்கிங் வச்சுருக்காங்க அப்படிங்கிறவங்க மோஸ்ட் ப்ராபப்ளி IISc பெங்களூரில் ஜாயின் பண்ணுவாங்க. இந்த IISc பெங்களூருங்கிறது என்னன்னா ஒரு ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன்ஸ் DEEMED யுனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாம்செட்ஜி டாடா அவர்களால் நிறுவப்பட்டது. எப்போ நிறுவுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறுவனார். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு இன்ஸ்டியூட் ஆஃப் எமினன்ஸ் அப்படிங்கிற அங்கீகாரம் பெற்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உங்களுக்கு வந்து டீம்டு யூனிவர்சிட்டியாக கன்வெர்ட் ஆனது. சரிங்களா? இந்த IISc Bangalore இந்த IISc பெங்களூரில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் JEE mains exam வச்சும் நீங்கள் இந்த IISc பெங்களூரில் ஜாயின் பண்ணலாம். இல்லை JEE advance exam வச்சும் IISc பெங்களூரில் ஜாயின் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு IISER aptitude test அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வச்சும் நீங்கள் இந்த JEE இந்த ஐஐஎஸ்சி பெங்களூரில் ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மூணு கரிக்குலம் இருக்குது. எஸ்பெஷலி JEE mains exam வச்சு நீங்கள் உள்ளே வரீங்க ஐஐஎஸ்சி பெங்களூரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து பிஎஸ்சி ஃபோர் இயர்ஸ் கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னா மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அதுக்கடுத்து பயாலஜி, இந்த மாதிரி என்விரான்மெண்ட் சயின்ஸ், இந்த மாதிரி ஒரு அஞ்சு கோர்சஸ் வந்து உங்களுக்கு வந்து அங்கே லான்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த பர்டிகுலர் கோர்சஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அந்த கோர்சஸ் வந்து உங்களோட ரேங்கிங்க்கு ஆப்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் ஜாயின் பண்ணலாம். ஸோ இது வந்து JEE mains exam வச்சு நீங்கள் வந்து ஐஐஎஸ்சி பெங்களூரில் ஜாயின் பண்ணலாம். Even though JEE advance exam வச்சு நீங்கள் ஐஐஎஸ்சி பெங்களூரில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, நல்ல ரேங்கிங் வச்சுருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து maths and computing B Tech courses வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு கோர்சஸ் மட்டும்தான். ஸோ அந்த கோர்சஸ்க்கு தான் உங்களுக்கு வந்து JEE advance மூலமாக நீங்கள் எஸ்பெஷலி ஜாயின் பண்ணலாம். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஜோசா கவுன்சிலிங்கில் எஸ்பெஷலி வந்து IIT ரூர்க்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஐஐஎஸ்சி பெங்களூரில் ஜாயின் பண்ணணும்னா ஜோசா கவுன்சிலிங் மூலமாகவே ஐஐஎஸ்சி பெங்களூரில் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. போன வருஷம் வரைக்கும் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு ஐஐஎஸ்சி பெங்களூரில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஐஐஎஸ்சி பெங்களூர் அந்த இன்ஸ்டியூஷனே பர்டிகுலராக கவுன்சிலிங் நடத்துவாங்க. அந்த இன்ஸ் இன்ஸ்டியூஷன்ஸ்குள்ளே நீங்கள் அந்த வெப்சைட்ஸ்குள்ளே போய் தான் நீங்கள் வந்து அதுக்குண்டான அப்ளிகேஷன்ஸ் போடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரேங்கிங் தருவாங்க. அந்த ரேங்கிங்கை வச்சு அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களோட ரேங்கிங் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. கவுன்சிலிங் கூட் பண்ணி கூப்பிட்டு அவங்க வந்து சீட்ஸ் தருவாங்க. ஸோ இதுதான் வந்து ஐஐஎஸ்சி பெங்களூரோட நிலவரம் போன வருஷம் வரைக்கும். ஆனால் இந்த வருஷம் வந்து IIT ரூர்க்கி வந்து உங்களுக்கு எஸ்பெஷலி ஜோசா கவுன்சிலிங்லேயே அட்டன் பண்ணலாம் ஐஐஎஸ்சி பெங்களூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் ஜோசா கவுன்சிலிங்கில் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸாக ஐஐஎஸ்சி பெங்களூர் வரும். இந்த ஐஐஎஸ்சி பெங்களூர் பற்றி இன்னும் ஒரு சிறப்பு வாய்ந்த முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரிசர்ச்சுக்கு ஆகட்டும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து பிடெக் கோர்சஸ் ஆகட்டும் சரி, கம்ப்யூட்டர் கோர்சஸ் ஆகட்டும் சரி, இந்த வேர்ல்டு லெவலில் நல்ல பெஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். Even though top hundred world ரேங்கிங்கில் இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸும் ஒன்றா இருக்குது. இதையும் தாண்டி உங்களுக்கு வந்து என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் நம்ம இந்தியாவில் எப்பயுமே டாப் ஃபஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஐஎஸ்சி பெங்களூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஐஐஎஸ்சி பெங்களூரில் ஈவன் தோ ஐஐடிக்கு டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஐஐஎஸ்சி பெங்களூரில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீனா அப்படின்னு போட்டு போடுவாங்க. அந்த மாதிரி ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ். இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸை ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆல் இண்டியா ரேங்க் வந்து நல்ல ரேங்கிங் வச்சுருக்கணும். அந்த ரேங்கிங் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் உங்களுக்கு சீட்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம ஜோசா கவுன்சிலிங்லேயே உள்ளே வராங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப பெருமை வாய்ந்த விஷயம். ஸோ அதுக்கு உண்டான வீடியோ கிளிப்பிங் தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஐஐஎஸ்சி பெங்களூர் வந்து உங்களுக்கு எஸ்பெஷலி ஜோசா கவுன்சிலிங்கில் உங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஹாப்பி நியூஸை உங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கிறதுல நம்ம ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைல் ஈஸியாக வரும். Thank you for வாட்சிங். Bye.